ஒன்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது நமக்கு குளச்சல் குளச்சல் சாஸ்தங்கரை பார்த்துடுங்க. சாஸ்தங்கரையில் வந்து நமக்கு அந்த மெயின் ரோட்டில் இருந்து ஒரு இருநூறு மீட்ரு உள்ளாடி தள்ளி கிடக்கு பார்த்துடுங்க. அழகான ரோட்டு பாதையோடு கிடக்கு, இருபது அடி ரோட்டு பாதையோடு கிடக்குது. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது பாருங்கள். இடம் வந்து ஒன்பது சென்ட் இடம் பார்த்துடுங்க. பக்கத்தில் எல்லாமே சுற்றி பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இடம் இதுதான் பார்த்துடுங்க. ரோடை விட ரொம்ப உயர்ந்த இடம், அழகான இடம் பாருங்கள். இடம் ஒன்பதரை எட்டரை சென்ட் பார்த்துடுங்க. நம்ம குளச்சல்லேருந்து இந்த இடத்துக்கு வாரதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளாடி தான் இருக்கும். டிப்போ பக்கம், டிப்போ கிட்டேருந்து கொஞ்சம் தான், ஒரு நூறு நூற்றம்பது மீட்டருக்கு உள்ளாடி தான் இருக்கும் பார்த்துடுங்க. இடத்துக்கு வாரதுக்கு அழகான இடம். உங்களுக்கு ரெண்டு வீடு போடக்குள்ள இடம் இருக்குது. அவங்க இதுக்கு கேட்கக்கூடிய ரேட்டு ஒன்பது லட்சம் ரூபா வச்சு கேட்க பார்த்துடுங்க. தேவையுள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.